ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நமக்கு notification வர்றதுக்கு இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. இந்த நாலு நாளில் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஓரளவுக்கு நம்ம சிலபஸை முடிக்கணும், அப்போ தான் நமக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தமிழை வந்து ஓரளவுக்கு முடிக்க பாருங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக முடிக்க முடியலனாலும் இலக்கணமாவது முடிக்க பாருங்கள். அப்போ உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம முடிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்சம் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இனிமே படித்தாலும் பாஸ் பண்ண முடியும். அது நம்ம படிக்கிற விதத்தில் தான் இருக்குது. எல்லாமே வந்து ஃபுல்லாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. இனிமேல் நம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக் படித்தா கூட ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் வச்சு நம்ம ஜிஎஸ்லாம் அடிக்க முடியும். எல்லாரும் வந்து முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதை வந்து நீங்கள் கேட்காதீங்க. உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் போடுங்க. உங்களோட எஃபர்ட்டை நீங்கள் போட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா முடிக்க முடியும். மேபி உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் வரலாம், படித்த கொஷின் வரலாம். அதனால நீங்கள் இனிமேவாது கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த நாலு நாளில் தமிழை முடிக்க பாருங்கள். தமிழ் எப்படி உங்களுக்கு படிக்கணும்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் பிளானோட உங்களுக்கு நான் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்டில் உங்களுக்கு வேணுங்கிறத டைப் பண்ணிடுங்க. தமிழில் வந்து எல்லா டாப்பிக்குமே முடிக்கணும். கண்டிப்பாக முடித்தா மட்டும்தான் நம்மளால் தமிழில் தொண்ணூறுக்கு மேலே அடிக்க முடியும். நமக்கு தமிழ் தான் மேஜர் பார்ட்டே இந்த இதில். தமிழ் சப்ஜெக்ட்டுக்குள்ளே பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு அடுத்து பிளான் கொடுத்துட்டு ஒவ்வொன்றா நம்மளோட டெலிகிராமில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அதை ஃபஸ்ட்டு முடிங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறமா notification வந்துடும். notification வந்ததுக்கப்புறமா ஜிஎஸ்ஸை வந்து நீங்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் வீடியோ இருக்குது. அதை பார்த்துட்டு கூட நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எல்லாமே புரியும். ஈஸியாக உங்களால் அண்டர்ஸ்டாண்டும் பண்ணிக்க முடியும்.